வல்லவன் உங்களில் ஒருவன்.
மணிப்பூரில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உடைக்கப்பட்டிருக்கு. மணிப்பூரில் பூத் கேப்சர் முயற்சி நடந்திருக்கு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்தது பார்த்தீங்களா, ஏப்ரல் 19ஆம் தேதி அன்னைக்கு. அதனால் இன்னைக்கு மறு வாக்குப்பதிவு நடந்திருக்கு. கொஞ்ச நாளாகவே அமைதியான அழகான ஊராக இருந்த மணிப்பூர் கலவர பூமியாக மாறியிருக்கு. தேர்தல் நேரத்தில் வாக்குப்பதிவின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உடைக்கப்பட்ட சம்பவத்தில் மணிப்பூரில் 11 வாக்குச்சாவடிகளில் இன்னைக்கு மறு வாக்குப்பதிவு நடத்தப்பட்டிருக்கு. கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடந்திருக்கு. மொத்தமுள்ள 543 லோக்சபா தொகுதிகளில் முதற்கட்டமாக 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மேற்கு வங்கம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஜம்மு மற்றும் காஷ்மீர், லட்சத்தீவு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இதில் மிகவும் பதற்றமான மாநிலமாக மணிப்பூர் அறியப்பட்டிருந்தது. இங்கே பதற்றமான சூழ்நிலை நிலவும் அப்படின்றது ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் இருந்தது. ஏன்னா கொஞ்ச நாளாகவே மணிப்பூரில் அப்படிப்பட்ட விஷயங்கள் தானே நடந்துட்டுருக்கு. ஸோ தேர்தல் நேரத்துலையும் கண்டிப்பாக ஏதாவது வன்முறை நடக்கும் அப்படின்ட்டு ஏற்கனவே பல தலைவர்களும் தேர்தல் அதிகாரிகளும் யூகிச்சு தான் வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் பாருங்களேன், மணிப்பூரில் உள் மணிப்பூர், வெளி மணிப்பூர் என 2 தொகுதிகள் இருக்குது. 2 தொகுதிகளுக்குமே ஏப்ரல் 19ஆம் தேதி திட்டமிட்டபடி வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில பிற்பகல் சுமார் 2 மணியளவில் துப்பாக்கிகளோடு வாக்குப்பதிவு மையத்தை நோக்கி வந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து வாகனத்தை நோக்கி சரமாரியா சுட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்திருக்குது. பிஷ்ணுபூர் மாவட்டத்தின் மொய்ராங் தொகுதிக்குட்பட்ட தம்னோபோக்கி என்ற இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. 2 நபர்கள் கையில நவீன ரக துப்பாக்கிகளை ஏந்தியபடி வாக்குச்சாவடிக்கு நோக்கி ஓடும் வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவிட்டு வருது. அந்த வீடியோவில் வாக்குச்சாவடியை சுற்றி போலீசார் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்க, அவங்க மர்ம நபர்களை தடுக்க எந்த முயற்சியுமே செய்யலையாம். அக்கம் பக்கத்துல இருந்த சில பெண்கள் காவலர்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்து மர்ம நபர்களை தடுக்க வலியுறுத்தியிருக்கிறாங்க. அப்ப கூட அந்த காவலர்கள் எந்த ஒரு தடுப்பு நடவடிக்கையும் எடுக்கல. இந்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வேகமாக பரவிச்சு. மற்றொரு பகுதியான இம்பால் மேற்கு மாவட்டத்தில் உள்ள பூரி போக் மற்றும் இரோயிஷெம்பா கெய்ராவ் ஆகிய இடங்கள்ல ஆயுதமேந்திய மர்ம நபர்கள் காங்கிரஸ் வாக்குச்சாவடி முகவர்களை விரட்டி அடிக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் வாக்களிக்கணும் அப்படின்ட்டு வாக்காளர்களை கட்டாயப்படுத்தியும் இருக்கிறாங்க. இதனால் ஆத்திரமடைந்த வாக்காளர்கள் மின்னணு வாக்குப்பேட்டை இயந்திரங்களை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. இந்த சம்பவம் பற்றி உள்மணிப்பூர் தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் அங்கும்சா பிமோல் அகோய்சாம் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்கிறாரு. மணிப்பூர் வாக்குச்சாவடிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதால இந்தியா கூட்டணி கட்சிகள் விமர்சித்திருக்கிறாங்க. இந்த இடத்துல இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விமர்சனம் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்ட்டும் இவங்க வலியுறுத்திட்டு இருந்தாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலவரம் நடைபெற்ற 11 வாக்குச்சாவடிகளுக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும் அப்படின்ட்டு அந்த மாநிலத்தோட தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருந்தாரு. மறு தேர்தலின் போது கூடுதல் பாதுகாப்பு போடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதனை அடுத்து வாக்குப்பதிவு தொடங்கிச்சு. அழகான பூமியா இருந்த பூமி இந்த இடத்துல பாருங்க, மணிப்பூரை தான் குறிப்பிடணும். எவ்வளோ ஒரு அழகான காட்சி. அந்த இடமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மணிப்பூர் மாநிலமே ரொம்ப அழகாக இருக்கும், பசுமையாக இருக்கும், இதை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம். அந்த பூமி தொடர்ந்து கொஞ்ச நாளாகவே கலவர பூமியாக மாறிட்டு வரதை பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ஒரு விதமான நெருடல் தான் உண்டாக்கியிருக்குது. போக போக பார்க்கலாம் மணிப்பூரின் நிலைமை எப்படியாக இருக்க போகுது அப்படின்றத.
வல்லவன் உங்களில் ஒருவன்.